தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகன் சண்முகபாண்டியன் நடிக்கவுள்ள மதுர வீரன் திரைப்படத்தின் துவக்க விழா சென்னையில் இன்று காலை வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகன் சண்முகபாண்டியன் நாயகனாக அறிமுகமான படம் சகாப்தம். கார்த்திக் ராஜா இசையமைத்த இப்படத்தை கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் நிறுவனம் தயாரித்து வெளியிட்டது. இப்படம் ரசிகர்களிடையே அமோகமான வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து பி ஜி முத்தையா இயக்கத்தில் we studios மற்றும் பி ஜி மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் சண்முக பாண்டியன் நடிக்கவுள்ள படத்திற்கு மதுர வீரன் என பெயரிடப்பட்டுள்ளது. இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அண்மையில் இணையதளத்தில் வெளியாகி ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது. இந்நிலையில் மதுர வீரன் படத்தின் துவக்க விழா சென்னையில் இன்று காலை நடைபெற்றது. தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் முன்னிலையில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கேமராவை ஆன் செய்து மதுர வீரன் படத்தை துவக்கி வைத்தார். மதுர வீரன் பட துவக்க விழாவில் தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளரும் கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் உரிமையாளருமான எல் கே சுதீஷ் மற்றும் இயக்குநரும் நடிகருமான சமுத்திரகனி, மொட்டை ராஜேந்திரன் மற்றும் படத்தில் நடிக்கும் பலர் கலந்து கொண்டனர்.